Hi friends, welcome to my New Arrivals Channel Tamil. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது நீதி கதைகள். கதையோட தலைப்பு எப்போதும் விழிப்பாயிருங்கள். இதில் ரெண்டு கேரக்டர் வரும். ஒரு கேரக்டர் அம்மா மீன், ரெண்டாவது கேரக்டர் குழந்தை மீன். அம்மா மீனோட பேரு யூக்கலிப்டஸ், குழந்தை மீனோட பேரு மேங்கோ. இந்த கதை கடல் நடக்கிற விஷயமா தான் இருக்கும். கடல் பார்க்கவே ரொம்ப அழகா ரம்யமா இருக்குல்ல? ஆமாங்க, கடல் எப்பவுமே அழகுதான். சரி வாங்க, இப்ப கதைக்குள்ள போலாம். இதுதாங்க அம்மா மீன் யூக்கலிப்டஸ், குழந்தை மீன் மேங்கோ. கடலுக்குள்ள அம்மா மீனும் குழந்தை மீனும் எப்பொழுதுமே ஆடி ஓடி விளையாடிட்டே இருப்பாங்களாம். அப்படி ஒரு சமயம் விளையாடிட்டு இருக்கும்பொழுது குழந்தை மீனான மேங்கோ கடலுக்குள்ள எங்கோ வழி தவறி போயிடுச்சாம். இதை அறிஞ்ச அம்மா மீனான யூக்கலிப்டஸ் குழந்தைய தேட ஆரம்பிச்சுச்சான். மேங்கோ, மேங்கோ, எங்க போயிட்ட நீ அப்படின்னு கடலுக்குள்ள தேட ஆரம்பிச்சுதான். அந்த சமயம் திசை மாறி போன குழந்தை மீனான மேங்கோ ஒரு கம்பியில புழு தொங்கிட்டு இருந்ததை பார்த்துச்சான். இதை சாப்பிடலாமா வேணாவா, அம்மா கிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் பொழுது திசை மாறி போன குழந்தை மீனான மேங்கோவை அம்மா கண்டுபிடிச்சிருச்சான். குழந்தை மீனான மேங்கோ அம்மா கிட்ட கேட்டுச்சான், அம்மா அம்மா, வழியில ஒரு கம்பியில புழு தொங்கிட்டு இருந்தது, அதை நம்ம சாப்பிடலாமா அப்படின்னு கேட்டுச்சான். அதுக்கு அம்மா மீன் சொல்லிச்சான், மேங்கோ, அது கம்பி இல்ல, அது தூண்டில். நம்மள பிடிக்கிறதுக்கு இப்படிதான் கம்பியில புழுவை தொங்க விடுவாங்க. அதனால நம்ம எப்பொழுதும் ஜாக்கிரதையா இருக்கணும், விழிப்பா இருக்கணும். இதை கேட்ட மேங்கோ, அப்படியாம்மா, இப்படியெல்லாம் நடக்குமோ? ஓஹோ, சரியம்மா, இனிமே நான் திசை மாறி போக மாட்டேன். எப்போதுமே உங்களோடவே இருப்பேன், விழிப்பா இருப்பேன், ஜாக்கிரதையா இருப்பேன். எனக்கு இது புரிய வச்சதுக்கு ரொம்ப நன்றிம்மா அப்படின்னு சொல்லிச்சான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, இந்த உலகத்துல நம்மளை ஏமாத்த பல விஷயங்கள் நடக்கலாம். நம்ம ஆசையை தூண்டுற மாதிரி பல விஷயங்கள் நடந்தாலும் அதுல இருந்து நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும், எப்பொழுதும் விழிப்பா இருக்கணும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கணும்னு நம்புறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய். God bless you. இருங்க இருங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye friends.